இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பொது காலத்தின் ஆறாம் வாரம் செவ்வாய்க்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஐந்திலிருந்து எட்டு, அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஐந்து மற்றும் பத்து. அந்நாள்களில் மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளையெல்லாம் நாள் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரமடைந்தது. அப்பொழுது ஆண்டவர், நான் படைத்த மனிதரை மண்ணிலிருந்து அழித்தொழிப்பேன். மனிதர் முதல் கால்நடைகள், ஊர்வன, வானத்து பறவைகள் வரை அனைத்தையும் அழிப்பேன். ஏனெனில் இவற்றை உருவாக்கியதற்காக நான் மனம் வருந்துகிறேன் என்றார். ஆனால் நோவாவுக்கு ஆண்டவரின் அருள் பார்வை கிடைத்தது. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது, நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல். ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கிறேன். தக்க விலங்குகள் எல்லாவற்றிலுமிருந்தும் ஆணும் பெண்ணுமாக ஏழு ஜோடிகளையும், தகாத விலங்குகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு ஜோடியையும், வானத்து பறவைகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஏழு சோடிகளையும், மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்துக் கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள். ஏனெனில் இன்னும் ஏழு நாள்களில் மண்ணுலகின் மேல் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன். நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன். ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். ஏழு நாள்களுக்கு பின் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் இருபத்து ஒன்பது. பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக.
இறைவனின் மைந்தரே, மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். ஆண்டவரின் பெயருக்கேற்ப மாட்சியை அவருக்கு உரித்தாக்குங்கள். தூய மாட்சி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவரின் குரல் கடல் மேல் ஒலிக்கின்றது. ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கிறார். ஆண்டவர் குரல் வலிமை மிக்கது. ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது. பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். அவரது கோவிலின் உள்ள அனைவரும் இறைவனுக்கு மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர். ஆண்டவர் வெள்ளப்பெருக்கின் மீது வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கின்றார். பல்லவி. ஆண்டவர் தம் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பதினான்கிலிருந்து இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் சீடர்கள் தங்களுக்கு தேவையான அப்பங்களை எடுத்து செல்ல மறந்துவிட்டார்கள். படகில் அவர்களிடம் ஓர் அப்பம் மட்டுமே இருந்தது. அப்பொழுது இயேசு பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். அவர்களோ தங்களிடம் அப்பம் இல்லையே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் உங்களிடம் அப்பம் இல்லை என ஏன் பேசிக்கொள்கிறீர்கள்? இன்னுமா உணராமலும் புரிந்து கொள்ளாமலும் இருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளம் மழுங்கிய போயிற்று. கண்ணிருந்தும் நீங்கள் காண்பதில்லையா? காதிருந்தும் நீங்கள் கேட்பதில்லையா? ஏன் உங்களுக்கு நினைவில்லையா? ஐந்து அப்பங்களை நான் ஐயாயிரம் பேருக்கு பிட்டு அளித்தபோது மீதியான துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று அவர் கேட்க, அவர்கள் பன்னிரண்டு என்றார்கள்.
ஏழு அப்பங்களை நான் நாலாயிரம் பேருக்கு பிட்டு அளித்தபோது மீதி துண்டுகளை எத்தனை கூடைகள் நிறைய எடுத்தீர்கள் என்று கேட்க அவர்கள் ஏழு என்றார்கள். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இன்னும் உங்களுக்கு புரியவில்லையா என்று கேட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, புளிப்பு மாவு அளவில் சிறியதாக இருந்தாலும் அது மாவு முழுவதையும் புளிப்படைய செய்துவிடும். இதெல்லாம் ஒரு பாவமா அல்லது தீமையா என்று நாம் தீமை செய்ய தொடங்கினால் அந்த தீமை நம்மை முற்றிலுமாக அழித்துவிடும். அதனால்தான் தூய பவுல், தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள் என்று ரோமையருக்கு கடிதத்தில் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் கூறுகிறார். இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடரிடம் பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரது புளிப்பு மாவை குறித்து மிகவும் கவனமாயிருங்கள் என்கிறார். அது என்ன பரிசேயர் ஏரோதியாரின் புளிப்பு மாவு என்ற கேள்வி நமக்கு வரலாம். புளிப்பு மாவு என்றாலே அது ஏற்படுத்தும் தீய தாக்கம்தான் நினைவுக்கு வருகிறது. பரிசேயர், ஏரோதியர் ஆகியோரின் புளிப்பு மாவு என்று சொல்கின்ற போது அவர்களின் தவறான போதனை, அவர்களின் வெளிவேடம், ஒழுக்கக்கேடான மற்றும் உலக போக்கிலான வாழ்க்கை ஆகியவற்றை தான் இயேசு குறிப்பிடுகிறார். இவற்றிலிருந்து தம் சீடர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று இயேசு பேசுகிறார். தீமையை குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்று இயேசு பேசுகின்ற போது சீடர்களோ தங்களிடம் உணவு இல்லாததை பற்றியே அவர் பேசுகின்றார் என்று தவறாக நினைக்கிறார்கள். இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளையெல்லாம் நாம் முழுவதும் தீமையையே உருவாக்குவதையும் ஆண்டவர் கண்டு அவர்களை வெள்ளத்தால் அழித்தொழிக்கிறார். ஆண்டவர் மனிதர்களை அழித்தபோது நோவாவிற்கு அவரது அருள் கிட்டுகிறது.
காரணம், அவர் மற்றவர்களைப் போல வாழாமல் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார். நாமும் உலக போக்கின்படி வாழாமல் நோவாவைப் போல ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடந்தால் அவரது அருள் நமக்கு கிடைக்கும். ஏனெனில் இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் இருபத்தி ஒன்பதில் இடம்பெறுவது போல ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கிறார், அதனால் அவருக்கு பணிந்து நடப்போம் என்று. ஒரு சில பழங்கள் புழுவால் அரித்திருப்பதையும் நாம் பார்த்திருக்கலாம். அதை பார்த்துவிட்டு புழு வெளியே இருந்து பழத்திற்குள் சென்றிருக்கும் என்று கூட நாம் நினைக்கலாம். உண்மை அதுவல்ல. அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள், பூவாக இருக்கும்போதே புழு அதற்குள் போய் அமர்ந்து கொள்கிறது. பின்னர் அது வேகமாக வளர்ந்து பழத்தை அரித்து தின்றுவிடுகிறது. எப்போது பாவம் இதயத்துக்குள் நுழைகின்றதோ அப்போதே அது நம்மை அழிக்கத் தொடங்கிவிடுகிறது. அதனால் பாவத்தை குறித்து கவனமாயிருப்போம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, பாவம் உங்கள் மீது ஆட்சி செலுத்தக்கூடாது, ஏனெனில் நீங்கள் இப்போது சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல, மாறாக அருளின் ஆட்சிக்கு உட்பட்டவர்கள் என்று ரோமையருக்கு கடிதத்தில் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் பார்க்கிறோம். இன்று நாம் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் என்ன? தீமையை விட்டு விலகி நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் மீது பற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் ஒருவரே நமக்கு அடைக்கலமும் அரணுமாயிருக்கிறார். உள்ளத்தில் உன்னதரை குடியமர்த்துவோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.